ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. நான் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய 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 ஒரு thanks சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம் டைரெக்டாக. நேற்று நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆஃபர் வீடியோஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேன். சாரீஸ் எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காமிக்கக்கூடிய ஒரு சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து 750 மேலே உள்ள சாஃப்ட் சில்க்கும் சில்க் காட்டும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வேட்டி காமிக்கிறேன். ஜஸ்ட் உங்களுக்கு 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். யாருக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா gift கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும்னாலும் ஒரு சூப்பரான குவாலிட்டினே சொல்லலாம். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கிடைக்குமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 100% ஷுவராக கிடைக்காது. இதோட இன்னைக்கு நான் போடுறதோட எல்லாமே கிளியரன்ஸ் ஆயிரும், முடிஞ்சது, அவ்வளோதான். அதனால கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. 2 ஆர் 3 டேஸில் உங்க எஸ்டி கொரியரில் உங்க வீட்டுக்கே வந்துடும். மெயினாக நீங்கள் ஹோல்சேல் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்மள்ட்ட 195லேருந்து கேரண்டி குவாலிட்டி, அதாவது கேரண்டி குவாலிட்டி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். கேரண்டி இல்லாதெல்லாம் விட்டுருங்க. 195ல இருந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம் சாரீஸ். அந்த அளவுக்கு கேரண்டி குவாலிட்டி வந்து ஹோல்சேல் நம்மள்ட்ட இருக்கு. எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 3000 ரூபாய்க்கு பண்ணணும், 5000 ரூபாய்க்கு பண்ணணும், 10,000 ரூபாய்க்கு பண்ணலாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு எவ்வளோக்கு நீங்கள் தகுதி இருக்கோ, உங்களுக்கு வியாபாரத்துக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. ஒரு செட் எடுத்தீங்கன்னா 6 பீஸ், 6 பீஸுமே எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதில் 3 பீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை 2 பீஸ் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி ஒவ்வொரு டிசைன்லையும் எனக்கு வந்து 2 தான் பிடிக்கும், எனக்கு 3 தான் பிடிக்கும்னாலும் தாராளமாக இங்கே எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷனுக்கு போய் பார்க்கலாம். எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ், எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோ போய் ஒரு சைடு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரியை பாருங்க. இக்கத்துல silk cotton saree. Actual original price என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 அந்த ரேஞ்ச் வரும். பாருங்க, லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த இக்கத்து டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ரிச் பல்லுவில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அது மெயினாக நீங்கள் சேல்ஸ் பண்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால கொஞ்சம் நம்ம வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாருங்க. அதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். செம்ம கிளாஸான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. அடுத்தது பாருங்க, பிளைனு. பிளைன்ல வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் மாதிரி டைப்ல பாடி ஃபுல்லாமே பிளைன் டைப்ல வருது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் டசல்ஸோட. எல்லாமே வித் பிளவுஸ். பிளவுஸ் எல்லாமே எதுவுமே வர்றது கிடையாது. இந்த இது ஒரு டைப் பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிரீன் கலர்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே இந்த கலரு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். பல்லு எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சில்க் காட்டன்ல இந்த பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு பர்பிள் கலர் தான் கொடுத்துருக்கோம். கியூட்டான ஒரு பர்பிள் கலர்ல ஒரு அழகான ஒரு முந்தானி கொடுத்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கலர் பாருங்க. அதுலேயே ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு. இந்த சாரி வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஒரு மயிலுக்கு இந்த ஃப்ளவர் போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும். கலரு காம்பினேஷன் டிசைன்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்ல எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. டிசைனு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு மெரூன் கலர்ல முந்தானி, மெரூன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான மெரூன் கலர் வந்துடும். ஃபுல்லாமே குட்டி புட்டா போட்டு ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சில்க் காட்டனு. ஸோ கியூட்டான ஒரு சில்க் காட்டனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. சான்ஸே இல்லை. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனு. எல்லாமே சூப்பராக இருக்குமா. டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். யாருமே இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துக்கு போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, எளம்புல போனாலும் சரி, இல்லை நீ காஞ்சிபுரம் போனாலும் சரி, இல்லை ஆரணி போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் இந்த மாதிரி குவாலிட்டி வெறும் 295 ரூபாய்க்கு நீங்கள் வந்து எங்கே போனாலும் வாங்க முடியாது. அவ்வளோ அழகாக கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை ஜஸ்ட் 295 தான். இப்போ அடுத்தது பாருங்க, அதில் ஆஷ் கலரு, அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. Bottle green colour. So எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க. இது பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மெரூன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தான், மெரூன் கலர்லேயே பிளவுஸ் வந்துடும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சந்தேரி காட்டன்ல செம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லாமே லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டைப்ஸ்ல வந்துடும். எல்லாமே ஜஸ்ட் 295. இதில் டேமேஜோ அழுக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன். ஆஷ் கலரு. ஆஷ் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி பாடி ஃபுல்லாக அந்த கலர் வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பல்லுவோட வந்துடும். எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ க்யூட்டான ஒரு ப்ளூ கலர்ல ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம ரிச்சா இருக்கும்.
எப்படி ஃபேன்சியாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா டைப்ல. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே பர்பிள் கலர்லேயே வந்துடும். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பர்பிள் கலரு மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். 295க்கு சான்ஸே இல்லை. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் அழகா சூப்பராக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்குமா, எதுவுமே த்ரெட்டோ கோல்டு பிரிண்டோ எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரியோட தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு saree, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு பேட்டர்னு. இது பாருங்க, இது வந்து அழகான ஒரு கிரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூ கலரு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. இது டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபுல்லாமே டொக்கோமோ டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்ப அடுத்த டிசைன் பார்க்கலாம். இந்த அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி, கிரீன் கலர் முந்தானி, பர்பிள் கலர் பாடி ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஃபுல் ஆல் செல்ஃப் ஜக்கார்டு டிசைன் இது. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். இதுல பாருங்க, சில்க் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு blue colour, sky blue colour மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. அது புட்டாஸ்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம கியூட்டா இருக்கு புட்டா எல்லாமே. ரொம்ப அழகான ஒரு டிசைனு. இங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ நீங்க சம்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி ரிப்பீட் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. எல்லாமே 650, 700, 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இனி திருப்பி ரிப்பீட் வரக்கூடிய ஒரு சாரின்னு பார்க்கலாம். இந்த எல்லாமே இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க ஒவ்வொரு சாரியுமே. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு அழகான ஒரு ஜரி பேட்டர்ன் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு saree, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. அடுத்தது பாருங்க, பிளாக் குயின். எல்லாத்துக்குமே பிளாக் பிடிக்கும் மேக்ஸிமமே. இப்போ உங்களுக்காக பிளாக் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிளாக்ல அழகான ஜரி புட்டா போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனு. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன். பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு மெரூன் கலர். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு மெரூன் கலருக்கு அழகான ஒரு புட்டா போட்டு டிசைன். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இது ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் saree. நல்ல ஒரு கியூட்டா இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு பர்பிள் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு saree. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பர்பிள்ல ஃபுல்லா செக்குடு டைப்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பிளாக்கு மோஸ்ட் எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி கலர், எல்லாத்துக்குமே பிடிக்கும் மேக்ஸிமமே. இங்க பாருங்க, அது 295 கொடுத்தா சொல்லவே வேணும். பார்த்த உடனே டக்குன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு வெயிட்லெஸ்ல ஒரு ஜரி, காப்பர் ஜரியோட இந்த குவாலிட்டி சில்க் காட்டன் கிடைக்குது அப்படின்னா நம்ம Lucky Silks தான், எங்கேயும் கிடைக்காது. சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு இக்கத் டிசைன்ல ஒரு பியூர் ரா சில்க். இதுவுமே அது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு 1100 அந்த saree with saree இது. இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான் வரும். இந்தா. இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு saree, grey கலர்ல ஒரு அழகான ஒரு கியூட்டான ஒரு saree. பல்லுல வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு saree. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் கிரேல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்க் காட்டன்ல ஃபுல்லா ஜரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு saree. இதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Saree செம கியூட்டா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இக்கத்து டிசைன்ல. இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு 750, 800 மிக்சிங். எல்லா சாரியுமே உங்களுக்கு வெறும் 295க்கு வந்து சான்ஸே இல்லைம்மா. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க, அழகான ஒரு கிரீன், ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த கிரீன் கலர்லேயே வந்துடும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூல ஒரு சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ஒரு நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது வந்து பாத்தீங்கன்னா டசர் குவாலிட்டியில சூப்பரான ஒரு காட்டனு. ஃபுல்லாமே வீவிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த பேட்டர்ன் பொறுத்தவரையும். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு saree, ஒரு ஆஷ் வித் ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். சும்மா ஜஸ்ட் 295க்கு நீங்க ஒரு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் நீங்க தாராளமா நீங்க கியூட்டா வேர் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. பாருங்க, அதுலயே பாருங்க, பெப்சி ப்ளூ இருக்கு. இந்த பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு. இது வேணாலும் தாராளமா நீங்க வேர் பண்ணிக்கலாம். இதுவுமே அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே டசர்ல நிறைய இருக்குது. டசர் காட்டன்ல அதுல லைனா செட் வைஸ்ல கலர் இருக்கு. அதை அப்படி காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, டசர்லேயே செட் வைஸ் காட்டனு. சூப்பரான ஒரு saree. ஃபுல்லாமே வீவிங் டைப்ல ஒரு அழகான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கோட தான் இருக்குது. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த த்ரெட் ஒர்க் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு வந்துடும் வித் குஞ்சத்தோட ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு saree. இங்க பாருங்க, அதுலயே பாருங்க, இது ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Saree பாருங்க, செம்ம டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இதுவும் த்ரெட் ஒர்க். பல்லு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. இதுவுமே ரேட் சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு, ஜஸ்ட் 295 தான். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு saree. ஃபுல்லாமே உங்களுக்கு கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான். இது பாருங்க, அதுல பாருங்க, ராமர் கிரீன் கலரு. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Saree செம்ம fancy saree. Colour combination, design எல்லாமே வேற லெவல்ல இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது ஒரு பேட்டர்னு, சூப்பரான ஒரு அழகான ஒரு மெஜந்தா கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே சின்ன சின்ன இதுல மட்டும் உங்களுக்கு உருவம் இருக்கு. ஒரு யானை மயில் அந்த மாதிரி போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. மலிச்சு தம்படாமா சின்ன ஜூட் பிகேவா? இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரா மலிச்ச மாதிரி இருக்கா? இந்தா கொடுத்துருமா உங்களுக்கு. இந்தா இது ஒன்று பாருங்க. இது சூப்பரா இருக்கும் டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பர்பிள் கலரு, பர்பிள் இல்லை சாரி மெரூன் கலர்ல பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, பிளாக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு இது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு பிளாக்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா போட்டு ஒரு டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு சாரி. எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்தது அதுலேயே பாருங்க, நேவி ப்ளூ அழகான ஒரு திலகம் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரி, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க.
அக்கா 3 நாளா
இந்த இது ஒன்று பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது சூப்பராக இருக்கும்.
போடல, ஆன்லைன் பார்க்கல.
இந்தா இது பாருங்க.
நான் அன்னைக்கு
இது ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இது ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வித்தியாசமா இருக்கும் டிசைன். இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அடுத்தது பாருங்க, ஒரு கிரீன் கலரு. ஸோ கியூட்டான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம சாஃப்ட் ஃபீல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
தான் இன்னைக்கு நான்
இது வந்து பிளாக்கு. இங்க பாருங்க அடுத்து காமிச்சிடுறேன். இது ஒரு சூப்பரான ஒரு பிளாக்கு. இதோட ஃபைனல் முடிஞ்சிருச்சு பீஸ். இங்க பாருங்க சூப்பரான ஒரு பிளாக்ல ஃபுல்லாமே தெலுங்கம் டிசைன்ல வெறும் 295. சில்க் காட்டன் எல்லாமே 1000 அந்த ரேஞ்ச் வித்தது எல்லாமே இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு 295 தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்க, கிரே கலர்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈக்கத் டிசைன்ல கொடுத்துருக்காங்க சில்க் காட்டன்ல. இதுவுமே சேம் அதே 295 ரூபா போட்டுறேன். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், அதுக்கப்புறம் கண்டிப்பா இருக்காது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது ஒரு கலர் இருக்கு. அடுத்தது பாருங்க மெரூன் கலரு.
இன்னொரு டைம் என்ன செய்யுங்க, எந்த நம்பர் கரெக்டான
சூப்பரான ஒரு மெரூன் கலர். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அழகான ஒரு மெரூன் வித் அழகான ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவுமே இக்கத்து டிசைன் தான். ஜஸ்ட் 295 வரும். முடிஞ்சுதா? சரி வாங்க. இன்னொரு பாருங்க, பிளாக்ல இக்கத்துல இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க.
இல்லைங்கும்போது போட முடியும்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். இக்கத்துல நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி ஸ்டைல ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ தாராளமா புக் பண்ணிக்காங்க.
அப்படி பார்த்தாலும் சர்வீஸ் இல்லை.
இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமா புக் பண்ணிக்காங்க. 1 ஹவர்ல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். இல்லை எதுவுமே டேமேஜோ அழுக்கோ எதுவுமே கிடையாது. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு டுடே ஈவினிங் கண்டிப்பாக உங்களை வந்து நான் மீட் பண்றேன்.
அதுவரை உங்களும் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இன்னைக்கு ரம்ஜான் டைம் கொஞ்சம் நெருங்க நெருங்க என்னால் வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். வீடியோ ஏன் போடலை, என்ன ஆச்சு ஏதாச்சும் யாரும் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபார பிஸினால என்னால் வீடியோ போட முடியாது, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் என்னால் வீடியோ போட முடியுதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.